ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ongarakudil உண்மை சங்கம் ஏன் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga Arangamaha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
உண்மை சங்கம்தான். உண்மை என்றால் சத்தியம், சத்தியம் என்றால் உண்மை. சத்தியம், உண்மை, வாய்மை, மெய்மை, தூய்மை எல்லாம் ஒரு பொருள் தன்மையுடையது. உண்மை இல்லை என்றால் இந்த அளவுக்கு செய்ய முடியாது. அன்பன் மாதவன் சொன்னது போல் நாற்பத்தி ரெண்டு மூட்டை சென்றது சில தினங்களுக்கு முன் நாற்பத்தி ரெண்டே கால் மூட்டை சமைத்திருக்கிறோம். அவர் ரெண்டு மூட்டையை விட்டு விட்டார், குற்றம் இல்லை, அடுத்த முறை சேர்த்து சொல்வார்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டே கால் மூட்டை கிட்டத்தட்ட நாலு டன் நாலு டன் அரிசியை சமைத்து நாலு நாலு டன்னுக்கு மேலே இந்த அளவுக்கு சமைத்து அன்பர்கள் இரவு பகல் மிகப்பெரிய உயர்ந்த தியாகத்தோடு தொண்டு செய்தார். அவர் அவர் செய்த தியாகம் நாற்பத்தி ரெண்டு மூட்டை சின்ன விஷயம் இல்லை. மா இரவு ஒரு மணிக்கே அடுப்பற்ற வைக்கணும். அடுப்பற்ற வைத்து அதை முறையாக நல்லபடி சமைத்து பயபக்தியோடு சமைத்து அதுக்கு தேவையான ரசம் சாப்பாடெல்லாம் சமைத்து அதுக்குரிய அது வாகனத்தில் செல்லுகின்ற அன்பர்கள் கடுமையான போராட்டம். அது சோறாக்குவது சோறாக்குவதும் கஷ்டம் கடினம்தான். அங்கே மக்களை ஒரும ஒருநிலைப்படுத்தி நீ முந்து நாம் முந்தென்று அதுக்கு கிரமப்படி கீ வரிசையில் நிற்க கிரமப்படி நிற்க மாட்டார், வரிசையாக நிற்க மாட்டார். அங்கே போராடி அங்கேயும் அந்த மக்கள்கிட்ட அன்பு காட்டி ஒவ்வொரு ஊர்லேயும் நானூறு பேர், ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறோடு இருக்கும். அந்த கூட்டத்தை சமாளித்து சாப்பாடு போடணும். மிகப்பெரிய கடினம் கடினமான ஒரு தொண்டு அது. அதுவும் செய்திருக்கிறார். சமை சமைத்து அதை கிராமந்தோறும் கொண்டு போய் சகிப்புத்தன்மையோடு யாராருக்கு எவ்வளோ போட வேண்டும், அதில் சில பேர் முரண்பட்டு பேசுவார்கள், அதையும் தாங்கி சாப்பாடு போட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர், எட்டாயிரம் பேர் கிரா ஒரு பகுதிக்கு ரெண்டு பகுதியாக பிரித்து செய்வார்கள். பொம்மனப்பாடி, செட்டிக்குளம் பொம்மனப்பாடியில் ஏழாயிரத்தி எட்டாயிரம் பேர், எட்டாயிரம் பேர், எட்டாயிரத்தி தொள்ளாயிரோட வந்துருக்கும். இப்படி களத்தூர் இந்த லைனில் வந்து ஏழாயிரம் பேர், எட்டாயிரம் பேர். ஆக கிட்டத்தட்ட பல பகுதியில் ஆராய்ந்து பார்க்கும்போது இருபதனாயிரம் பேர், இருபத்தோராயிரம் பேர், இருபத்தெண்டாயிரம் பேர் பசியாக இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு காரியம் நல்லபடி நடக்குது என்றால் இங்கே உண்மை இருக்க வேண்டும். உண்மை இல்லை என்றால் பொய் துணை கொண்டு இதை செய்ய முடியாது. உண்மை துணை தான். உண்மை என்பது கடவுள் என்று பொருள்படும். கடவுள் உண்மை என்றது, கடவுள் உண்மை, அவனே சத்தியவான். சத்தியம், உண்மை, வாய்மை, மெய்மை என்று பொருள்படும் கடவுளுக்கு.
நாம் வணங்கக்கூடியவன் உண்மையானவன், மெய்யானவன், சத்தியமானவன், தூய்மையானவன், வாய்மையானவன், போற்ற தகுந்தவன். இவர்களை அவனை வணங்கினால் நம்ம காரியங்கள் எல்லாம் நல்லபடி நடக்கும். உண்மை இந்த சங்கம் உண்மை சங்கம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.